Praise Lord dear friends. இன்றைய கிருபை வார்த்தை ரெண்டு கொரிந்தியர் பன்னெண்டு ஒன்பதுல சொல்லப்பட்டிருக்கிறது போல, என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்தில் என் பெலன் பூரணமாய் விளங்கும் என்றார். நம் வாழ்க்கையில நம்ம சொந்த முயற்சியில சில காரியங்களை நம்ம ட்ரை பண்ணியிருக்கலாம், ஒரு பிஸ்னஸ் ட்ரை பண்ணியிருக்கலாம், இல்லை நம்ம வேலை தளத்திலே நம்ம தோத்து போய் கொண்டு இருக்கலாம். சரியான இன்க்ரிமெண்ட் இல்லை, எனக்கு சரியாக வேலை பார்க்க முடியல, ஒரே டிப்ரெஷனாக இருக்குது, நான் என் பிஸ்னஸில் ப்ராஃபிட் இல்லை, ஒரே லாஸில் போயிட்டுருக்கு, போட்ட காசை என்ன எடுக்க முடியுமான்னு தெரில அப்படின்னு நீங்கள் யோசிச்சு கொண்டு இருக்கலாம். நம் வாழ்க்கையில் கிருபை இருக்கான்னு எண்ணி பாருங்க. நம்ம சொந்த முயற்சியில் எது ட்ரை பண்ணாலும் கண்டிப்பாக சாத்தியமாகாதுங்க. ஏன்னா அவர் கிருபை நம்மளுக்கு வேணும். நம்ம பலவீனமான பாண்டங்கள் தான், நம்ம பலவீனமான சரீரங்கள் உள்ளவங்க தான், நம்ம ஞானம் இல்லாதவங்க தான், நம்ம அறிவில்லாதவங்க தான். ஆனா அதை மாற்றவர் அந்த கிருபை. அதை மாற்றுறதுக்கு நம்ம கிருபை தேவை. பவுல் சொல்றாரு, ஆகையால் கிறிஸ்துவின் வல்லமை என்மேல் தங்கும்படி என் பலவீனங்களை குறித்து நான் மிகவும் சந்தோஷமாய் மேன்மை பாராட்டுவேன் என்று. பவுல் சொல்றாரு, என் பலவீனங்களை குறித்து நான் துக்கப்படல, ஆனா நான் சந்தோஷப்படுறேன். ஏன்னா எவ்வளவு தூரம் என் பலவீனங்கள் இருக்கோ அவ்வளவு தூரம் நான் கிருபை மேல சார்வேன், அவ்வளவு தூரம் அவருடைய வல்லமை என் மேல விளங்கும் என்று பவுல் சொல்லுகிறார். நம் வாழ்க்கையிலும் நம் பலவீனம் இருக்கதா செய்யும். ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார், நீ என்னுடைய கிருபையை நாடு, என் கிருபையை தேடு, கிருபையின் ஆவியானவர் உங்களை கிருபையில் நிரப்புவாராக. எப்பொழுது வசனம் சொல்லுகிறது, காலைதோறும் அவர் கிருபைகள் புதிதாய் இருக்கிறது என்று. நம் வாழ்க்கையில காலைதோறும் காலையில எந்திரிச்ச உடனே அவருடைய கிருபை நாடுங்க, அவர் கிருபை தேடுங்க. இந்த வசனத்தை சொல்லி தேடுங்க. ஆண்டவரே என் கிருபை உனக்கு போதும் என்று சொல்லிக்கீங்களே, இன்றைக்கு கூடிய தேவையான கிருபை எனக்கு கொடுங்க என்று கேளுங்க. கேட்டு பாருங்க. உங்க பிஸ்னஸ் லாஸ்ட்ல போயிட்டு இருக்க பிஸ்னஸ் ப்ராஃபிட்டா மாறும். உங்க வேலையில இன்க்ரிமெண்ட் இல்லையா, ஒரே டிப்ரெஷனாக்கா, எல்லாம் மாறுங்க. உங்களுக்கு ப்ரொமோஷன் மேல ப்ரொமோஷன் கிடைக்கும். எப்பொழுது? இந்த கிருபை, இந்த கிருபை உங்களுக்கும் உங்க கூட வேலை பார்க்குறவங்களுக்கும் உங்க கூட பிஸ்னஸ் பண்றவங்களுக்கும் ஒரு வித்தியாசத்தை காட்டும். நீங்க வளர்ந்து கொண்டே போய் கொண்டிருப்பீங்க. ஏன்னா நீங்க உங்களை சார்ந்திருக்கல, ஆனா இயேசுட கிருபையை சார்ந்திருக்கிறீங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.